ஜூன் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 135:3. எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கண் விழிக்க செய்த உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் அனைவரும் தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு உமக்கு நன்றி செலுத்துவதற்கும் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி அப்பா. உம்முடைய பாதையில் நாங்கள் எப்போதும் நடப்பதற்கும் உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய தோழமையும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளிலே இயேசுவே, உம்முடைய திருப்பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே. உம்முடைய தாயை கண்களை எங்கள் மேல் திருப்பி அருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்கள் பாவங்கள், எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் எல்லாவற்றையும் நீரே மன்னித்தருளும் தகப்பனே. அப்பா, உமக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் தீய எண்ணங்களாக இருந்தாலும் அதை நீரே முறியடித்து போட்டு இயேசுவே, எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக, கடவுளின் பாதையில் நடக்கின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் இயேசுவே. எங்களுக்கு வருகின்ற சோதனைகளை நாங்கள் அது ஆண்டவரை எதிர்த்து நிற்பதற்கு உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும் இயேசுவே. அப்பா, எங்களுடைய நீர் ஊற்றுக்கள் நிரம்பும்படியாக செய்வீராக. அப்பா, எங்களிடத்தில் இருக்கின்ற தகப்பனை தேவையற்ற எண்ணங்களை நீரை மாற்றி போட்டிரலும். அப்பா, உம்முடைய ஊற்றுக்கள் எப்போதும் நிறைந்து ஆண்டவரே வழியும்படியாக செய்வீராக. உம்முடைய வல்லமையை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா, உம்முடைய வல்லமையின்றி நாங்கள் ஆண்டவரே ஒன்றும் செய்ய இயலாது. உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் பராமரிக்கின்றீர். அப்பா, உம்முடைய தூதர்கள் எங்களோடு இருப்பதால் நாங்கள் பெரிய காரியங்களை செய்வதற்கு அப்பா உம்முடைய வல்லமை எங்களோடு இருப்பதற்காக நன்றி இயேசுவே. நீர் இல்லாவிட்டால் தகப்பனே நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்கள், தூசியும் துரும்புமானவர்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட எங்களை இயேசுவே நீர் தூக்கி நிறுத்தி உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே ஒரு பெருமையான மக்களாக நீர் ஆண்டவரே எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எப்பேற்பட்ட ஆண்டவரே சோதனைகளை இருந்தும் எங்களை மீண்டு வர செய்தவரே அப்பா, எங்களை மீட்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, நீர் எங்களை ஆண்டவரை நினைக்காவிட்டால், நீர் எங்கள் மீது கருணை காணாவிட்டால் யார் எங்கள் மீது கருணை காண்பிப்பார் ஆண்டவரே? அப்படி ஆக இயேசுவே, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு இயேசுவே அப்பா, எங்களுக்கும் உமக்கும் உள்ள உறவை தகப்பனே ஆண்டவரே நீரே நிலை நிறுத்தியருளும் இயேசுவே. அப்பா, சாத்தானின் ஆண்டவரே ஆண்டவரே சூழ்ச்சிகளை இருந்து எங்களிடத்திலிருந்து மாற்றி போடும் இயேசுவே.
இன்றைய நாளில் உமக்கு புறம்பாக ஆண்டவரே கிளம்புகின்ற எந்த ஒரு ஆண்டவரே சக்தியாக இருந்தாலும் அதை நீரே முறியடித்து போட்டு எங்களை எப்போதும் கடவுளின் ஆண்டவரே வல்லமையோடு நாங்கள் ஆண்டவரே செயல்படுவதற்கு உதவி செய்தருளும். இன்றைய நாளில் இயேசுவே உமக்கு ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து தஞ்சம் புகுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஏழைகளை நீரே பார்த்தருளும் இயேசுவே. கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் என்று ஆண்டவரே ஒதுக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே எனக்கு யாரும் இல்லையே என்று தனியாக புலம்பி தனக்குள்ளே ஆண்டவரே வருந்தி கொண்டிருக்கின்ற மக்களை ஆண்டவரே அவருடைய கண்ணீரை நீரே துடைப்பீராக. அவர்களுக்கு ஏற்ற காலத்தில் தகப்பனே நீரே அவர்களுக்கு இயேசுவே உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை வலுப்படுத்தியருளும். ஆண்டவரே 1 கொரிந்தியர் 6:2 சொல்லப்பட்டிருப்பது போல ஏற்ற காலத்தில் உனக்கு செவிமடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறீரே, அப்படியாக இயேசுவே அவர்களுடைய ஏற்ற காலத்தில் தகப்பனே அவர்களுக்கு நீரே ஒரு வலுவூட்டி பலன் கொடுத்து மீண்டும் அவர்கள் ஆண்டவரே உம் சமூகத்திற்கு ஆண்டவரே வரும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்கள், முயற்சி எடுக்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான ஆண்டவரே ஒரு இல்லத்தை அமைத்து கொடுப்பதற்கு எல்லா விதத்திலும் நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். ஆண்டவரே படிப்பு காரியங்களை குறித்து ஆண்டவரே கல்லூரி படிப்புகளை குறித்து கவலைப்படுகின்ற இளம் பெண்களையும் இளைஞர்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே இயேசுவே முழு விடுதலையை கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, விடுதலையை கொடுத்து மீண்டும் அவர்களை உம்மை மகிமைப்படுத்தும்படியாக செய்வீராக. உம்முடைய பிரசனம் எப்போதும் அவர்களோடு இருக்கும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மையே நாங்கள் ஏறெடுத்து பார்க்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். அம்மா மரியே, உம் மகனிடம் பரிந்து பேசி எப்போதும் நாங்கள் உம்முடைய கூட்டத்தில் இருக்கும்படியாக செய்வீராக. நீரே எங்களுக்கு பலன், நீரே எங்களுக்கு ஆவியானவராக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு உயிர் மூச்சு என்பதை நாங்கள் ஒருபோதும் மறப்பதில்லை இயேசுவே. நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா காலத்திலும் எந்நேரமும் எங்களோடு இருந்து தோள் கொடுத்து எங்களை உதவி செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.